ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா பதிவுகளுக்கும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு முதல்ல என்னோட நன்றி. அண்ட் இந்த ஆன்மீகம் பரிகாரம் இதில் போன வீடியோலேயே நான் சொல்லணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக இந்த சேனலை வந்து பார்க்குறவங்க நிறைய பேர் என் கூட ஸ்கூலில் படித்தவங்க. அண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, பாரதி உன்னோட இந்த பதிவை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்து போட்டாங்க. எனக்கு ரொம்ப என்ன சந்தோஷம்னா, நான் ஆஃபீஸ் ஆரம்பித்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு மொபைலில் மெசேஜ் போட்டிருந்தாங்க, வாழ்த்துக்கள், இது மாதிரி நீ புதுசாக ஆரம்பித்ததுக்கு இத்தனை வருஷம் நீ இருந்த அப்படின்னு சொன்னதுக்கெலாம். ஸோ எப்படி வந்து நம்ம கனெக்ட் ஆகிறோம்ல, ஒரு சேனலில் வந்து சும்மா பார்த்தோம் ஏதோ ஒன்று ஒரு கமெண்ட்டை போட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் எப்படி வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கனெக்டு. ஸோ ஸ்ரீவித்யாவுக்கு அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அண்ட் ஆஃபீஸில் ஒரு அம்மா வந்தாங்க, மேடம் நீங்கள் ஸ்ரீவித்யா ஸ்ரீவித்யான்னு சொல்கிறீங்களே அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அவங்க இந்த சேனல் நடத்துகிறவங்க, இந்த ஆன்மீகம் பரிகாரம் அப்படிங்கிற இந்த சேனல் வந்து அவங்களோட யூடியூப் சேனல் தான், அவங்களுக்காக நான் பண்ணித்தரேன். ஸோ ஸ்ரீவித்யா நிறைய இந்த ஆன்மீகம் பரிகாரம் சேனல்லையே பேசியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அவங்களோட பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் யார் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு என்னை நேரில் வந்து பார்த்த லேடிஸ் எல்லாம் அவங்க சொல்லும் போதே அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். மேடம் நீங்கள் சொன்ன இந்த பதிவு நான் கேட்டேன், இப்படி நான் கோயிலுக்கு போனேன், இதை மாதிரி நான் செஞ்சேன், இப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. So I am so happy for all of you. And நம்மளோட இந்த தீபம் போடுற இதில் வந்து ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை எந்த இதில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பதிவில் வந்து நெய் விளக்குன்னு சொன்னேன். அவங்களுக்கு நான் கமெண்ட்டில் வந்து நான் நல்ல நெய்யில், ஸோ நீங்கள் நெய்லேயும் ஏற்றலாம் நல்ல நெய்லேயும் ஏற்றலாம். நான் அந்த கமெண்ட்டில் எனக்கு திருப்பி பதில் போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால் நான் அதை சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த பதிவில் வந்து ஏலக்காயை பற்றி பேச சொன்னாங்க. இவங்க சொல்லியிருக்கிற இவங்க கொடுக்குற அந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருள், ஆன்மீக தொடர்போடு இருக்கக்கூடியது தான். ஸோ இந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சைக்கற்பூரம் இந்த வகையறா எல்லாமே தெய்வத்திற்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுறது தான். ஸோ ஏலக்காய் வந்து கிரக ரீதியாக நம்ம பார்க்குறச்சே, கற்பூரம், பச்சை கற்பூரம் எப்படி நான் புத பகவானுக்கு வந்து நான் சொன்னனோ, பச்சை கற்பூரம் எப்படி நான் புத பகவானுக்கு சொன்னனோ, ஏலக்காயும் மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு வஸ்து தான். ஸோ இந்த ஏலக்காய்ங்கிறது நம்ம காஞ்சு போன அந்த ஏலக்காவை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த பார்ட்ஸை வந்து பிரித்தோம்னா உள்ளே அந்த விதைகள் இருக்குது இல்லையா, இது எல்லாமே வந்து உணவு சம்மந்தப்பட்ட இதில் ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது. நமக்கு நல்ல ஒரு ஜீரண சக்தியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நமக்கு ஒரு மவுத் ஃப்ரெஷ்னராக. ஸோ இப்போ தானே நிறையா நமக்கு புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. நம்மளுடைய பழைய காலத்தில் நம்ம சாப்பிட்டு முடித்த உடனே நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செமிக்கிறதுக்கு இந்த ஏலக்காவை உரித்து வாயில் போட்டுக்கிறது, இல்லைன்னா ஒரு கிராம்பை வாயில் போட்டுக்கிறது, இல்லை நம்ம சாப்பிட்டு முடித்தோடனே கடைசியாக என்ன சாப்பிட்றோம், பாயசமோ அல்லது ஸ்வீட்டோ வந்து ஒரு டெசர்ட்டாக நம்ம இன்றைக்கி சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ அப்பமும் இந்த சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு பாயசத்தில் என்ன பண்ணுறோம், இந்த பச்சைக்கல் பூரம், ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் வந்து நம்மளுடைய சாஃப்ரன், குங்குமப்பூ, இது எல்லாமே நம்ம பயன்படுத்துகிறோம். இது எல்லாம் நமக்கு நம்ம என்ன மாதிரியான எண்ணெய் உணவுகளை சாப்பிட்றோமோ அந்த குடலில் வந்து அந்த எண்ணெய் இதெல்லாம் போய் ஒட்டிக்கிறது இல்லையா? ஸோ இந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சைக்கல் பூரம் இந்த காம்பினேஷன் என்ன ஆகும்னா குடலில் இருக்கக்கூடிய இந்த எண்ணெய் இது ஒட்டியிருக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு அதை க்ளீன் பண்ணும். அதற்கான ஒரு ஆசிட், அதுக்கான ஒரு அமிலம் வந்து அதில் இருக்கிறதுனால, நம்மளுடைய உணவில் சாப்பிட்ட பிறகு அதை சாப்பிட்றதுங்கிறது நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த ஏலக்காயை வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு ஆலயங்களில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். என்ன விஷயத்திற்காக இந்த ஏலக்காயை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, தீர்த்தத்தில் வந்து போடுவாங்க. ஸோ அந்த தீர்த்தத்தில் நீங்கள் ஏலக்காய், பச்சைக்கல் பூரம் இதை சேர்த்து அந்த தீர்த்தம் நம்ம துளசி இதை வந்து நம்ம அருந்தும் போது நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து அது நல்ல ஒரு உறுதியை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும். நமக்கு அது நல்ல ஒரு உடம்புல ஒரு எனர்ஜியை கொடுத்து நம்ம நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு அது வழி செய்யும் அப்படிங்கிறது அந்த ஏலக்காவினுடைய ஒரு தன்மை. சரி, ஒரு வாசனை வஸ்துவாக மட்டும் இல்லாமல் மற்றபடியும் நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு போடும்போது பாருங்களேன், அதில் ஒரு ஏலக்காய் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ இந்த ஏலக்காயினுடைய தன்மை அப்படித்தான். இறைவனுக்கு வந்து ஒரு வேண்டுதலுக்காக நீங்கள் வந்து பார்க்கலாம், ஹயக்ரீவருக்கு மட்டும் இந்த ஏலக்காய் மாலை வந்து ரொம்ப விசேஷம். ஸோ இந்த ஏலக்காய் வந்து நமக்கு கோர்த்து அது என்ன பண்ணுவாங்கன்னா 18, 27, 108 இந்த மாதிரி கணக்கில் இந்த ஏலக்காவை மாலையாக கோர்த்து ஹயக்ரீவருக்கு புதன்கிழமைகளில் அவங்க வந்து மாலையாக போடுவாங்க. அப்போது நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஹயக்ரீவருக்கு போட்ட ஏலக்காவை நீங்கள் ஏதாவது செட்டி புண்ணியமோ இல்லை வந்து திருவேந்திபுரமோ எங்கேயாவது ஹயக்ரீவர் கோவிலில் நீங்கள் ஏலக்காய் மாலை உங்களுக்கு பிரசாதமாக கொடுத்தா அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து அந்த அந்த மாலையில் இருக்கிற எல்லா ஏலக்காவையும் உருவிடுங்க. அந்த உருவிட்டு அந்த குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு ஏலக்காய் இல்லை அதை எல்லாத்தையும் உருவி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு டெய்லி பாலில் கூட போட்டு அந்த ஏலக்காவை சாப்பிட்றதுக்கு வந்து கொடுக்கலாம். ஹயக்ரீவருக்கு மட்டும்தான் ஏலக்காய் மாலை வந்து போடுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த பிரார்த்தனைகளில் வந்து ஒரு சில கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா பைரவருக்கும் போடுறாங்க. இந்த ஏலக்காய் மாலை அப்படிங்கிறது பைரவருக்கு போடுறாங்க. பட் பைரவருக்கு வந்து முந்திரி மாலை போடுறது ரொம்ப விசேஷமாக நான் பார்த்துருக்கேன். ஒரு சில கோவில்களில் இந்த ஏலக்காய் மாலையும் போடுறாங்க. இந்த ஏலக்காய் மாலையை ஹயக்ரீவருக்கு போடுறதுனால நம்ம ஜாதகத்தில் புதனுடைய கிரகம் இருக்கு இல்லையா, புதன் கிரகம், அதனுடைய ஸ்ட்ரென்தன் பண்ணும். அந்த புதன் கிரகத்திற்கு ஒரு நல்ல அதிகமான பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஏலக்காயினுடைய ஒரு தன்மை. ஸோ நரம்புகளுக்கு நல்லது. உணவில் வந்து நம்ம சேர்க்கும் பொழுது நமக்கு அது புத்துணர்ச்சியை கொடுக்கறது. தீர்த்தத்தில் நம்ம சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது நரம்புகள்லாம் வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சி. காலையில் ஒரு பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் நமக்கு அந்த ஏலக்காயும் பச்சைக்கற்பூரமும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. அதனால தான் காலையில் கோயிலுக்கு போங்க, வெறும் வயிற்றுல போய் கோவிலை சுற்றுங்க, கோவிலில் தீர்த்தம் சடாரி வாங்கிட்டு நம்ம வேலைகளை பார்க்கணும்னு. ஸோ ஆன்மீகத்தோடு சேர்த்து அதை வைத்தார்கள் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகத்தான். நம்ம வெறும் ஒரு உடல் ஆரோக்கியம்னா நம்ம அதை செய்ய மாட்டோம். ஸோ டீலையும் நம்ம சேர்த்துக்கிறோம் இல்லையா, ஏலக்காய் டீ அப்படிங்கிறதே ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும்னு. ஸோ நரம்புகளுக்கு அந்த ஏலக்காய் அவ்வளோ நல்லது. அந்த ஏலக்காயை நாம் தினமுமே உணவில் எடுத்துக்கொண்டால் நரம்பு தளர்ச்சியோ அல்லது வந்து அடிக்கடி தலைவலி வருது இல்லையா, அது நரம்பு சம்மந்தப்பட்டது தான். ஸோ ஒற்றை தலைவலி, மைக்ரேன் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் ஏலக்காவை நம்ம உணவில் பயன்படுத்துவதும் நம்மளுடைய பூஜைகளில் பயன்படுத்துவதும் ஆன்மீகத்தில் பயன்படுத்துவதற்கும் காரணம் இதுதான். என்ன நேயர்களே, ஏலக்காவை பற்றி இவ்வளோ நேரம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சுவாரஸ்யமான தகவலை நான் கொடுத்தேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.